என் பெரிய மருமவ இன்னும் வேலை விட்டு வரல. pongal அதுவும் இவ்வளோ வேலை வாங்குறானுங்க. என்னென்னமா வாங்கிட்டு வராமா? pongal அதுவும் போனஸ் போட்டுக்கிறாங்க பழகுதே. இந்தாங்க மாமி. குடுமா குடுமா, ஏம்மா தூக்கின்னு வர முடியாம தூக்கின்னு வர செல்லம், வா உள்ள வாடா. ஐ, எனக்கா புடவை? என் மருமவ எனக்கு புடவை வாங்கிட்டு வந்துக்கிறாம்மா. கிஃப்ட்டும் உங்களுக்கு தான், பொங்கலுக்கு வாங்கிட்டு வந்தேன். தங்க பிள்ளை. pongal வர வருது, சுத்தமாக கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறதுனே தெரில. அத்தைக்கு நம்ம இது வரைக்கும் எதுவுமே செஞ்சதில்லை. 100 ரூபா சேர்த்து வச்சுக்கிறோம், அத்தைக்கு புடவை எடுத்து கொடுத்துடலாம். இந்த ராதா எருமாடு எங்கே போனான்னு தெரில, நம்ம போய் மாவு வாங்கிட்டு வர வேண்டியதாக. சர்ப்ரைஸ்! முன்னாடி மூஞ்சுக்கு முன்னாடி வந்து பயம் காட்டுறா. நல்லா இருக்கா? உங்களுக்கு பிடிச்சிருக்கா அத்தை? இந்த மாதிரி கலரே எனக்கு பிடிக்காது. இந்த மாதிரி ஒரு புடவை தான் 10,000 எடுத்து வச்சுக்கிறேன், இன்னும் கட்டல. மீனா எடுத்துன்னு வந்துக்கிறா பாரு, அருமையான கலர். இவங்களுக்கு எப்போதுமே பணக்கார வீட்டு மாதிரி மாவு தான் ஒஸ்தி. ராதா எருமாடு பார்த்தா கண்ணு வச்சிருவா, ஒளிய வச்சிருவோம். நம்ம என்ன அந்த கிஃப்ட்டை எடுத்துக்கோ அப்புறம் அப்படியே ஒளிய ஒளிய வைக்கிறாங்க. பணம் இருக்கும் இடத்தில் தான் மரியாதையா? நீங்கள் எப்படி?